Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் 144:15. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கர்த்தரை தன் தெய்வமாக கொண்டிருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று கர்த்தர் இந்த நாளிலே உறுதிப்படுத்துகின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை கிறிஸ்தவர்கள்தான் பாக்கியமுள்ள ஜனம் என்று எண்ணிக்கொண்டிருக்க வேண்டாம். யாரெல்லாம் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இயேசுவே ஆண்டவர் என்று அறிக்கையிடுகிறார்களோ அவர்கள் அனைவரும் கர்த்தருடைய ஜனங்கள். அப்படிப்பட்ட ஜனங்கள் பாக்கியவான்கள் என்று கர்த்தர் இந்த நாளிலே குறிப்பிடுகின்றார். அது மட்டுமல்ல, தனக்கென்று ஒரு கூட்டத்தாரை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி அவர்கள் வாழ்விலே கர்த்தர் மகிமை சிறக்கிறார். அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து அவர் நாமம் இன்னும் மகிமையாக இருக்க கருவிகளாக எடுத்து பயன்படுத்துகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, நாம் கர்த்தரை சார்ந்து வாழ விரும்பினால் நம் வாழ்க்கையை அவர் கரத்தில் அர்ப்பணிப்போம். கர்த்தாவே, என் வாழ்விலே அற்புதங்களை செய்யும், நீர் அதிசயங்களை நிகழ்த்தும். அப்பொழுது பார்க்கின்ற மற்றவர்கள் இவர்கள் கர்த்தருடைய ஜனங்கள் என்று துதியை சொல்லி வருவார்கள். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாய் நாம் ஜீவிக்கும் பொழுது உலகத்திற்குரிய ஆசீர்வாதங்கள் மட்டுமல்ல, உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு அவருக்கென்று சாட்சிகளாக வாழ முடியும். எனவே நாம் செய்ய வேண்டுவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணித்து அவருடைய சித்தத்தின்படி வாழ தொடங்கும் பொழுது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள இயலும். கர்த்தர் தாமே நம்மை ஒவ்வொருவரையும் வாழ்க்கையிலே அவர் மகிமை சிறக்கும்படியாக அவர் நம் வாழ்க்கையை மாற்றி நம்மை பாக்கியமுள்ள ஜனமாக மாற்றி ஆசீர்வதிப்பாராக. அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களை உம்முடைய ஜனமாக தேர்ந்தெடுத்து அதுவும் பாக்கியமுள்ள ஜனமாய் எங்களை மாற்றி வருவதற்காய் நன்றியப்பா. எங்கள் வாழ்விலே நீர் வெற்றி சிறந்து அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தி நீர் என்றென்று மகிமைப்பட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அதற்கென்று எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பாராக. ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.